السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. بسم الله، الحمد لله. கண்ணியத்திற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ்வினுடைய மாபெரும் கிருபையினால் ஒவ்வொரு மாதத்தினுடைய கடைசி சனிக்கிழமை சுபு தொழுகைக்கு பிறகு மார்க்க சட்ட விளக்கம் சொல்லப்படக்கூடிய விளக்கம் இருக்கிறது. அந்த வகையில் ஒவ்வொரு மாதத்தினுடைய கடைசி சனிக்கிழமையில் நாம் சொல்லக்கூடிய மார்க்க சட்டத்தினுடைய வரிசையில் இன்று நாம் அறிந்து கொள்கிற சட்டமானது, தொழுகையில் எந்தெந்த அமல்களை விட்டுவிட்டால் தொழுகை முறிந்துவிடும், தொழுகையில் எந்தெந்த அமல்களை விட்டுவிட்டால் அத்தஹியாத்திற்கு பிறகு சலாம் கொடுப்பதற்கு முன்பு சஜிதா சஹ்வு செய்ய வேண்டும், தொழுகையில் எந்தெந்த அமல்களை விட்டுவிட்டால் அந்த அமல்களை நாம் விட்டுவிட்டோமே என்பதனால் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை என்ற மூன்று விதமான அமல்களை பற்றி இந்த மாதத்தினுடைய மார்க்க சட்ட விளக்கத்தில் நாம் தெரிய இருக்கிறோம். கடந்த மாதத்தினுடைய மார்க்க சட்ட விளக்கத்தில் இமாமுக்கு பின்னால் நின்று தொழக்கூடிய மஹ்மூம் என்று சொல்லப்படக்கூடிய பின் நின்று தொழுபவர் எதை ஓத வேண்டும், எதை ஓதக்கூடாது என்ற சட்டத்தை நாம் பார்த்தோம். இப்போது இந்த மூன்று விஷயங்கள் சம்பந்தமாக ஹனஃபி மதுஹபிலும் ஷாஃபிஈ மதுஹபிலும் மார்க்க சட்ட வல்லுநர்கள் குர்ஆன் ஹதீஸினுடைய வெளிச்சத்தில் நமக்கு சொல்லித்தரக்கூடிய விஷயங்களை பார்க்க இருக்கிறோம். இந்த வகையில மார்க்க சட்ட வல்லுநர்கள் ஹனஃபி மதுஹபை சார்ந்தவர்களாக இருந்தாலும் சரி, ஷாஃபிஈ மதுஹபை சார்ந்தவர்களாக இருந்தாலும் சரி, இந்த மூன்று விதமான அமல்களில் ஒரே விதமான அமைப்பில் தான் அவர்கள் சட்டத்தை நமக்கு கூறி தருகிறார்கள். ஷாஃபியாக இருந்தாலும் சரி, ஹனஃபியாக இருந்தாலும் சரி, தொழுகையில் எந்தெந்த அமல்களை விட்டுவிட்டால் தொழுகையே முறிந்துவிடும் என்று பார்த்தால், தொழுகையில் நாம் செய்ய வேண்டிய ஃபர்லான அமல்கள். உதாரணத்திற்கு தொழுகையில் அல்ஹம்து சூரா ஓதுவது ஃபர்து, தொழுகையில் ருக்கூ செய்வது ஃபர்து, தொழுகையில் இரண்டு சஜிதா செய்வது ஃபர்து.
இது போன்ற அமல்களை நாம் விட்டுவிட்டால், ரெண்டு சஜிதா செய்ய வேண்டிய இடத்துல ஒரு சஜிதா தான் ஒருத்தர் செய்கிறார், செஞ்சுட்டு சலாம் கொடுத்துட்டு முடிச்சிடுறாரு. இப்ப அந்த தொழுகை கூடுமா என்றால் அந்த தொழுகை முறிந்துவிடும், தொழுகை கூடாது. இப்ப என்ன செய்யணும்? திரும்பவும் எழுந்திருச்சு நியத்து வச்சு அவர் எந்த தொழுகையை தொழுதாரோ அந்த நியத்து வச்சு திரும்பவும் அவர் புதிதாக தொழ வேண்டும். தொழுதால்தான் அந்த அமல் அவர் செய்யப்பட்டதாக அவருடைய அமலுடைய ஏடுகளில எழுதப்படும், அவருடைய அமல் செய்ததாக அது கருதப்படும். இல்லை என்றால் அவர் அந்த தொழுகையை தொழுகவில்லை என்றுதான் எழுதப்பட்டுவிடும். காரணம் என்ன என்று பார்த்தால், அது தொழுகையில் செய்ய வேண்டிய ஃபர்லான காரியங்கள். தொழுகையில் செய்ய வேண்டிய ஃபர்லான காரியங்களை விட்டுவிட்டால் அதற்கு மன்னிப்பு கிடையாது, அதற்கு சலுகை கிடையாது. அது கட்டாயமாக செய்ய வேண்டிய அமல்களாக அது இருக்கின்றன. ஆதலால் தொழுகையில் கட்டாயமாக செய்ய வேண்டிய ஃபர்லான அமல்களை விட்டுவிட்டால் அந்த தொழுகையே முறிந்துவிடும். திரும்பவும் அதை புதிதாக அவர் தொழுதால்தான் அவர் தொழுததாக கருதப்படும். இரண்டாவது, தொழுகையில் இந்த அமல்களை விட்டுவிட்டால் பிரச்சனை இல்லை. ஆனால் சலாம் கொடுப்பதற்கு முன்பு அவர் சஜிதா சகு என்று சொல்லப்படுகின்ற மறந்ததற்காக வேண்டி சஜிதா செய்யக்கூடிய ரெண்டு சஜிதா செய்தே ஆக வேண்டும். அது என்ன காரியங்கள் என்று பார்த்தா, தொழுகையில் நாம் செய்ய வேண்டிய வாஜிபான விஷயங்கள். தொழுகையில் நாம் செய்ய வேண்டிய வாஜிபான விஷயங்கள். இப்போ உதாரணத்திற்கு அத்தஹியாத்து ஓத வேண்டும். ஒருத்தர் அத்தஹியாத்து ஓதாமலேயே சலாம் கொடுத்துட்டு முடிச்சிட்டார். தொழுகை இவருக்கு ஏற்றுக்கொள்ளப்படுமா? பரிபூர்ணமாக ஏற்றுக்கொள்ளப்படாது. அப்ப என்ன செய்யணும்? ஞாபகம் வந்த உடனே டக்குன்னு ரெண்டு சஜிதா அவரை செஞ்சுட்டு அதுக்கப்புறம் திரும்பி அத்தஹியாத்து ஓதி தான் அவர் தொழுகையை முடிக்க வேண்டும். இது தொழுகையில் செய்ய வேண்டிய வாஜிபான விஷயங்கள். அத்தஹியாத்து மட்டுமல்ல, நம்ம சுபுஹ் தொழுகையில ரெண்டாவது ரக்காயத்துல ருக்குவிற்கு பிறகு குனூத்து ஓதுகிறோம் அல்லவா? குனூத்தை விட்டுட்டு ஒருத்தர் அப்படியே கீழே சஜிதாவுக்கு போயிட்டார் அப்படின்னா, அப்போ அந்த தொழுகையை முடிப்பதற்கு முன்னாடி ரெண்டு சஜிதா நாம் செய்ய வேண்டும். அந்த வகையில தான் நம்ம ஷாஃபி மதுஹபினுடைய முசல்லாவாக இது இருப்பதனால சுபுவினுடைய குனூத்தை நாம் விட்டுவிட்டால் சஜிதா சகு இரண்டு நாம் செய்து அந்த தொழுகையை நாம் முடிக்கின்றோம்.
இதுல குனூத்து தானே, குனூத்து தெரியாம தானே அவர் விட்டுட்டாரு, இதுக்கு எதுக்கு சஜிதா சஹு செய்யணும் என்று போய்விடக்கூடாது. ஏன்னா சஜிதா சஹு என்பது எதற்காக வேண்டி செய்ய வேண்டியது? தொழுகையில் வாஜிபாக செய்ய வேண்டிய விஷயங்களை விட்டுவிட்டால் அதை நிவர்த்தி செய்வதற்காக வேண்டி சஜிதா சஹு என்று சொல்லப்படுகின்ற மறந்ததற்காக வேண்டி ரெண்டு சஜிதா என்பது அது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கட்டாயமாக செய்ய வேண்டும் என்று நமக்கு சொல்லிக் கொடுத்திருக்கிறார்கள். அதை செஞ்சாதான் அந்த தொழுகை முழுமையாக அது நிறைவேறும். இல்லை என்றால் அந்த தொழுகை முழுமையாக நிறைவேறாது, அது குறைவுள்ள தொழுகையாக கருதப்படும் என்று மார்க்க சட்ட வல்லுநர்கள் நமக்கு சொல்லி காட்டுகிறார்கள். இது தொழுகையில் செய்ய வேண்டிய வாஜிபான அமல்கள். தொழுகையில் செய்ய வேண்டிய சுன்னத்தான அமல்களை விட்டுவிட்டால் அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ உதாரணத்திற்கு பிஸ்மில்லாஹி ரஹ்மான் ரஹீம் சொல்லணும், அவர் சொல்லாமல் விட்டுட்டார் மறந்து, பிரச்சனை இல்லை. அதே மாதிரி தொழுகையில அல்ஹம்து சூராவிற்கு பிறகு துணை சூரா ஓதணும், அது விட்டுட்டாரு, பிரச்சனை இல்லை. ருக்குவுல தஸ்பீக் ஓதணும், தஸ்பீக் ஓதுறதை விட்டுட்டாரு, ஏதோ அவசரத்துல அவர் தொழுகிறாரு அதனால தஸ்பீக் ஓதுறதை விட்டுட்டாரு, பிரச்சனை இல்லை. அத்தஹியாத்திற்கு பிறகு தரூது ஷரீஃப் ஓதணும், ஸலவாத்து ஓதணும். நம்முடைய பெற்றோர்கள், நம்முடைய உஸ்தாதுமார்கள், முஃமின்கள்ல நல்லோர்கள் எல்லோருக்கும் துவா செய்து துவா மசூரா ஓதணும், அவர் விட்டுட்டாரு, ஒண்ணுமே பிரச்சனை இல்லை. ஆனால் தொழுகையில் செய்ய வேண்டிய சுன்னத்தான அமல்களை விட்டுவிட்டால் பிரச்சனை இல்லை என்று இருந்தாலும் அது மக்ரூஹான தொழுகையாக கருதப்படும். மக்ரூஹ்னா அருவருக்கப்பட்டது, அருவருப்பான தொழுகை. இந்த மாதிரியா நீ தொழுவ அப்படின்னு மார்க்க சட்ட விளக்கத்தின்படி அந்த தொழுகையில் செய்ய வேண்டிய சுன்னத்தான அமல்களை விட்டுவிட்டு தொழுகையை தொழுதால் அந்த தொழுகை பரிபூர்ணமாக நிறைவேறிவிடும். அதுல ஒன்றும் யாருக்கும் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் அது அருவருப்பான தொழுகையாக கருதப்படும். இப்படி நீ செய்யலாமா? தொழுகிற நல்ல தொழுதா என்ன, தொழுகணும்னு வந்துட்ட, அந்த தொழுகையை பரிபூர்ணமா செஞ்சாதான் என்னப்பா, நீ ஏன் இப்படி தொழுகிற என்ற அர்த்தத்தில் சொல்லப்படக்கூடிய மக்ரூஹான தொழுகையாக மாறிவிடும்.
அல்லாஹ்விடத்தில் அந்த தொழுகை ஏற்றுக்கொள்ளப்படுமா அப்படின்னா அல்லாஹ் முகம் சுளிப்பது போல் உள்ள தொழுகையாக அது மாறிவிடும். இந்த மாதிரியான தொழுகையாக ஆகிவிடக் கூடாதுன்னு சொல்லிதான் ஹஜ்ரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் பள்ளிவாசலுக்கு வெளியே உட்கார்ந்து அழுது கொண்டு இருக்கும் போது ஒரு சஹாபி அவர்கள் வந்து கேட்டார்கள், அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அவர்களே, நீங்க குர்ஆன்லயே சாஹிபுன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உற்றத்தோழர் அப்படின்னு சொல்லப்பட்ட நபராச்ச, நீங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அடுத்த அந்தஸ்தை பெற்ற நபராச்ச, சஹாபாக்கள் எல்லாம் நீங்க வந்து முதன்மை தன்மை பெற்ற முதன்மை அந்தஸ்து பெற்ற சஹாபியாச்ச, நீங்க ஏன் இப்போ உட்கார்ந்து அழுகுறீங்க அப்படின்னு கேட்கும்போது அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சொன்னாங்க, அல்லாஹ்வினுடைய ஒரு வசனம் தான் என்னை அழ வைத்து விட்டது. அப்படியா, அது என்ன வசனம், எங்களுக்கும் சொல்லித்தாங்களே, நாங்களும் அழுகுறோம் அப்படின்னு சொல்லி அந்த சஹாபி கேட்கும்போது அப்ப அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சொன்னாங்க, அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சொல்றான், இன்னல்லாஹ அஷ்தரா மினல் முஃமினீன அன்ஃபுஸஹும் வ அம்வாலஹும் பி அன்ன லஹுமுல் ஜன்னா. அல்லாஹ் தஆலா நாளை மறுமையில இறை நம்பிக்கையாளர்கள்ட்ட அவர்களுடைய பொருட்களையும் அவர்களுடைய உயிரையும் அவர்கள் செய்த அமல்களையும் அல்லாஹ் தஆலா வாங்கி கொண்டு சொர்க்கத்தை அவர்களுக்கு கொடுக்கக்கூடிய பரிசாக அல்லாஹ் தஆலா கொடுக்கின்றான். எப்படி இந்த உலகத்துல நம்ம ஒரு வியாபாரி இடத்துல பொருளை வாங்குறோம் அப்படின்னு சொன்னா காசு கொடுத்துட்டு பொருளை வாங்குறோம்ல, அது மாதிரி நாளை மறுமையில் அல்லாஹ்விடத்துல நம்முடைய உயிர், உடைமை, நம்முடைய அமல்கள் அனைத்தையும் கொடுத்து விட்டு அல்லாஹ்விடத்திலிருந்து சொர்க்கத்தை வாங்குறோம் அப்படின்னு அல்லாஹ் தஆலா அந்த வசனத்துல சொல்றான். அந்த வகையில நான் செய்த அமல்கள் அல்லாஹ்விடத்துல காட்டப்படும் போது, மலக்குமார்கள்லாம் காட்டும் போது அந்த அமல்கள்ல இருக்கக்கூடிய சுன்னத்தான விஷயங்கள் மற்ற விஷயங்கள்லாம் எதுவும் இல்லாம போய் அல்லாஹ் தஆலா அதை பார்த்துட்டு அதுல இருக்கக்கூடிய ஓட்டையெல்லாம் பார்த்துட்டு நான் செய்த அமல்களை என் முகத்துல தூக்கி போட்டுட்டான்னா என்னுடைய நிலைமை என்னவாக இருக்கும், எப்படிப்பட்ட ஒரு மோசமான ஒரு நிலையாக ஆகிவிடும், அதை நினைச்சுதான்ப்பா நான் இப்ப அழுகுறேன் அப்படின்னு சொல்லி அதை அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொன்னதாக ஹதீஸினுடைய ஏடுகளில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இப்ப அந்த வகையில நாம் செய்ய வேண்டிய தொழுகையில் செய்ய வேண்டிய சுன்னத்தான விஷயங்களை செய்யாமல் விட்டுவிட்டால் தொழுகை கூடும், தொழுகை பரிபூர்ணமாக நிறைவேறிவிடும். ஆனால் அந்த தொழுகை அருவருப்பானதாக கருதப்படும்.
அப்படி அருவருப்பானதாக கருதப்படக்கூடிய செயல்களை ஒரு நபர் தொடர்ச்சியாக செய்தால், தொடர்ச்சியா அதை சுன்னத்து தானே அப்படின்னு சொல்லிட்டு சாதாரணமாகவே விட்டு விடுகிறார் என்று சொன்னால், அப்ப அந்த தொழுகை அல்லாஹ்விடத்தில் ஏற்றுக்கொள்ளவே படாது. ஏன்னா மக்ரூஹ செய்கிறாரு, தெரியாம செஞ்சிட்டாருன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனா அந்த தெரியாம செய்யற விஷயத்தையும் தொடர்ச்சியா செய்யறாரு அப்படின்னா அது அல்லாஹ்விடத்துல மிகப்பெரிய ஒரு குற்றமாக அது கருதப்பட்டுவிடும். மக்ரூஹு என்பது ஒரு தடவை இரண்டு தடவை செய்வதற்கு அனுமதி உண்டு, மூன்றாவது தடவை நான்காவது தடவை ஐந்தாவது தடவை செய்வதற்கு அனுமதி கிடையாது. காரணம், அந்த மக்ரூஹு தொடர்ச்சியாக செய்யப்படுகிற போது அது ஹராமினுடைய அந்தஸ்திற்கு வந்து விடுகிறது. அருவருக்கப்பட்ட ஒரு காரியம் தொடர்ச்சியாக செய்யப்படுகிற போது அது ஹராமில் கட்டுப்பட்டு விடுகிறது. ஹராமை செய்தவருக்கு அல்லாஹ்விடத்தில் எந்த பங்கும் கிடையாது. அந்த வகையில மக்ரூஹை அதிகமாக தொடர்ச்சியாக செய்யக்கூடாது என்று மார்க்க சட்ட வல்லுநர்கள் நமக்கு சொல்லி காட்டுகிறார்கள். அந்த வகையில தொழுகையில் செய்ய வேண்டிய ஃபர்லை விட்டுவிட்டால் தொழுகை முறிந்துவிடும். தொழுகையில் செய்ய வேண்டிய வாஜிபுகளை விட்டுவிட்டால் அந்த தொழுகையை சலாம் கொடுத்து முடிப்பதற்கு முன்பாக சஜிதா சகு என்ற மறந்ததற்காக வேண்டி செய்யப்படக்கூடிய ரெண்டு சஜிதா செய்து அந்த தொழுகையை நிறைவேற்றிவிட வேண்டும். தொழுகையில் செய்ய வேண்டிய சுன்னத்தான அமல்களை விட்டுவிட்டால் ஒன்றும் பிரச்சனை இல்லை, தொழுகை நிறைவேறிவிடும். ஆனால் அது மக்ரூஹாக கருதப்படும். இந்த சட்டங்களை முழுமையாக தெரிந்தவர்கள்தான் இமாமாக நிற்பதற்கு தகுதியுண்டு. இந்த சட்டங்களை முழுமையாக தெரியாதவர்கள் இமாமாக நிற்பதற்கு தகுதி கிடையாது. இப்ப மார்க்க சட்ட வல்லுநர்கள் நமக்கு சொல்லி காட்டுகிறார்கள், ஒரு நபர் குர்ஆனை அழகாக ஓதுகிறார். அவர் ஓதும் போது அப்படியே நமக்கு இரையச்சம் உள்ளத்தில் ஏற்படுகிறது. ரொம்ப அற்புதமாக ஓதுறார், கேட்க கேட்க இன்னும் அவர் ஓத விட்டா நல்லா இருக்குமே அப்படிங்கிற மாதிரி தோன்றுகிறது. அவரை வச்சு தொழு வைக்கலாமா? தொழு வைக்க முடியாது. தொழுகையினுடைய சட்டங்களை தெரிந்தால்தான் அவர்கள்தான் இமாமத் செய்வதற்கு தகுதி உண்டு. இப்போ ஒரு இடத்துல குர்ஆனை அழகாக ஓதுபவர் தான் இருக்கிறார், தொழுகையினுடைய சட்டங்கள் தெரிந்தவர் இல்லை அங்க. இப்ப என்ன செய்யறது? மற்ற யாருக்குமே குர்ஆனை கூட அழகான முறையில ஓத தெரியாது. இப்ப என்ன செய்யலாம்? ஒன்றுமே பிரச்சனை இல்லை. அழகான முறையில் குர்ஆனை ஓதக்கூடியவரை நிற்க வைத்து இமாமத்து செய்து அங்கு தொழுகையை நிறைவேற்றி விடலாம். ஆனால் தொழுகையினுடைய சட்டங்களை வெகு சீக்கிரத்தில் அவர் கற்றுக்கொண்டு அறிந்து கொண்டு அவர் அந்த இமாமத்தில் நிற்பது என்பது கட்டாய கடமையாக ஆகிவிடுகிறது. இதுதான் தொழுகையில் நாம் செய்ய வேண்டிய விஷயங்கள், தொழுகையில் நாம் செய்யக்கூடாத காரியங்கள் என்று மார்க்க சட்ட வல்லுநர்கள் நமக்கு சொல்லி காட்டுகிறார்கள். எனவே இந்த சட்டங்களை நம்முடைய மனதில் பதிய வைத்து நாம் தொழக்கூடிய அந்த தொழுகைகளை சரியான முறையில் தொழுது வருவதற்கு அல்லாஹு தஆலா நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. இது போன்ற சட்டத்திட்டங்களை புரிந்து அறிந்து அதை மனதில் பதிய வைத்து தொழக்கூடிய தொழுகையாளிகளாக அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக.